கிறிஸ்துவுக்குள் என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆத்மீக யாத்திரை நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று எழுதியிருக்கிறது. ஆம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களுடைய கண்ணீர் யாவையும் அவர் துடைப்பார். இந்த பூமியிலே நீங்கள் படுகிற ஒவ்வொரு பிரயாசத்துக்கும் ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவனுக்காக கண்ணீரோடு விதைக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் பின்பதாக ஒரு நாள் வரும். அந்த நாளிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தரை, இயேசு கிறிஸ்துவை முகமுகமாக நாம் பார்ப்போம். அன்று நம்முடைய கண்ணீர் யாவையும் அவர் துடைப்பார். அதன் பின்பதாக அங்கே மரணம் இல்லை, துக்கம் இல்லை, ஆனந்த மகிழ்ச்சி. தேவாதி தேவனோடு, கர்த்தாதி கர்த்தரோடு, நமக்காக சிலுவையிலே மரித்த இயேசுவோடு கூட ஆனந்த மகிழ்ச்சியோடு ஆனந்த கீதம் பாட அனுக்கிரகம் செய்வார். இந்த நாளிலே கர்த்தருக்காக இன்னும் அதிகமாக ஓட, கர்த்தருக்காக இன்னும் அதிகமாக பிரயாசப்பட, என் தேவாதி தேவனை நான் முகமுகமாக பார்ப்பேன், என் கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று சொல்லி கர்த்தருக்காக ஓட அனுக்கிரகம் செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, உமக்காக வருத்தத்தோடு கூட, கண்ணீரோடு கூட, பிரயாசத்தோடு கூட, அமை எதிர்பார்ப்பு இல்லாமல் கர்த்தருக்காக ஓடுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு நாள் வரும், அன்று நான் இயேசுவை முகமுகமாக பார்ப்பேன், என் கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த நாளிலே தொடர்ந்து ஓட பிரயாசம் எடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும். அவருடைய பலவீனத்திலே உம்முடைய பலன் பரிபூர்ணமாக விளங்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். அவர் விதைக்கிற ஒவ்வொரு விதையும் எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசத்துக்கும் பலனை நீர் கட்டளையிடப் போகிறதுக்காக ஸ்தோத்திரம். இம்மையிலே நூறத்தனையாகவும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் பெற்று அனுபவிப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.